ஏன் போடுங்க, ஆளுக்கு ஒரு
இவன் பிடிச்சி ஓடுது ஓடுது பிடிச்சி போடுங்கல்ல.
நல்லா இருக்கு. நல்லா பிடிச்சி
கிட்டத்தட்ட கடல் நண்டு அளவு இருக்கு. இந்த இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட கடல் நண்டு அளவு. அந்த ஒன்று ஒன்று ஆ ஆ ஆ ஆ ஏ போட்டுச்சா. அடி போடுங்க பக்கெட்டில். நண்பர்களே, நானஸ் பார்க், இது Tamil Safari நிகழ்ச்சி. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்தில் வந்து குளத்து நண்டு பிடிக்க போகிறோம். பிடிச்சி வந்து சூப் வச்சு குடிக்க போகிறோம். நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, டைஃபாய்டு காய்ச்சல் இந்த மாதிரி சளி தொல்லை உள்ளவங்களுக்கு வந்து அந்த நண்டு, குளத்து நண்டு வந்து பிடிச்சி சூப் வச்சு குடிச்சா ரொம்ப நல்லதுன்னு பசங்க சொன்னாங்க. நாங்கள் பிடிச்சி தரோம், நீங்கள் வாங்க. ரெண்டு மூணு நாள் சரியான காய்ச்சலுங்க, இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறேன். இருந்தாலும் வந்து அந்த நண்டு சூப் வச்சு குடிச்சா உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம்னு சொன்னாங்க. இவங்க தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க. நண்டு பிடிக்க போகிறோம். ஸோ அந்த நண்டை பிடிச்சிட்டு வீட்டில் சூப் வைக்க போகிறோம். ஸோ அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்க. குளத்து நண்டை வந்து எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் காட்ட போகிறோம் அப்படின்றது. தம்பி, இப்போ இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா இந்த வயல் ஓட இதில் தான் அந்த வந்து குளத்து நண்டு வந்து கூட வச்சிருக்கோம். தேடி போயிட்டு இருக்கோம் நண்டு கூட்டில் போயிட்டு நண்டை பிடிக்கிறதுக்கு. தம்பி வந்து களத்தில் இறங்கிட்டாப்புல. இந்த இடத்துல ஒரு நண்டு இருக்குதான். கை கடி கடிக்கிச்சிடாதல தம்பி.
கடிக்க தான் செய்யுங்கக்கா.
ம், என்ன பிடிச்சிட்டியா இல்லையோ?
இல்ல
ஆ
பிடிச்சாச்சா? எவ்வளோ கஷ்டமா இருக்கு. நான் ஈஸி நினைச்சேன்.
சவாரிக்குள்ள போய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போயிருச்சு.
ம்,
முதல்ல கையை விட்டோடனே பிடிச்சிட்டான்.
தட்டுப்படுதா இல்லை?
கையில தான் இருக்கு நண்டு.
மண்ணுல பூந்துருக்காக்கா உள்ள சகதியில.
ம்,
இந்த இதை மட்டும்
முடிச்சா எடுத்தா நண்டை அது தாங்க, பக்கெட் தாங்க தம்பி. காட்டுங்க ராஜா அப்படி கேமராக்கு. நண்டு பிடிச்சிட்டாப்புல. இதான் அந்த பாருங்க குளத்து நண்டு. அப்படி போடுங்க தம்பி உள்ள. இப்படி நிறையா பிடிக்க போகிறோம் நம்ம வரிசையா.
இந்த லைன்ல தான் பிடிச்சா பிடிக்க முடியும்.
இந்த ஒன்று
எங்கடா இது? காலில் நடந்து போகும்போது நண்டு பிடிச்சா கொஞ்சம் தம்பி எப்படி பிடிச்சா பாருங்க, நடந்து வர்ற வழியிலே. அப்படி போடுங்க பக்கெட்டில்.
நண்டு இருக்கா?
மேல பிளான் இருக்கு.
பிடிச்சிட்டீங்களா? நல்லா கழுவி காட்டுங்க, சவதி இல்லாமல். இந்த இங்கே கழுவும். மூணாச்சு. இதோட அடுத்த நண்டு பிடிச்சா பிடிச்சாச்சா? பெருசு மாதிரி தெரியுது, சரியான சைஸ் மாதிரி. நல்லா கழுவி போடுங்க.
அதான் சொல்றேன் காக்கா, சைஸ்லாம் மாட்டவே இல்லை காக்கா.
ஆ இல்லை, நான் லக்கு வேணும் தம்பி அதுக்கெல்லாம். இவங்க நான் அடிக்கடி இந்த மாதிரி வந்து பிடிக்கிறாங்க போல. அவங்க வரும்போதெல்லாம் இவ்வளோ பெருசுலாம் வரவே இல்லையா? பாருங்க சைஸ் பாருங்க பாருங்க.
வந்து
இதில் வந்து நண்டு உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நான் பக்கத்துலேயும் காட்டுறேன். ஆ, அந்த வருது பாருங்க நண்டு வெளியில்.
அப்படியே லாக் பண்ணு, அப்படியே லாக் பண்ணு.
லாக் பண்ணி அப்படியே இப்போ இது வந்து மேலே உள்ள ஓட்டையை அடைச்சி மேலே லாக் பண்ணி வச்சிருக்காப்புல நண்டை.
ஓ, இந்த காக்கா, இந்த ஒரு வண்டி.
அந்த சரி, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நண்டுக்கு மேலே பிடிச்சிட்டாருங்க. எல்லாமே பெரிய பெரிய சைஸ் நண்டு. இன்னும் பிடிச்சிட்டே தான் இருக்காப்புல. உங்களுக்கு நான் காட்டுறேன், அப்படியே ஜூமில் காட்டுறேன் பாருங்க. ஒவ்வொரு நண்டு எவ்வளோ பெரிய சைஸ், கிட்டத்தட்ட கடல் நண்டு அளவு இருக்கு. இந்த இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட கடல் நண்டு அளவு. அந்த ஒன்று ஒன்று ஆ ஆ ஆ ஏ போட்டுச்சா. உங்களுக்கு நண்டை பிடிச்சி காட்டுறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாம கறி வாங்கிட்டேனா. இது வந்து நான் இந்த நண்டை பிடிக்கலான்னு போனால் பக்கத்து நண்டு கடிச்சிருச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, செம கடிங்க, சரியான மாதிரி வலிக்குது. தனியாக வந்து வெளியில ஒவ்வொரு நம்ம நண்டை விட்டு பிடிச்சி காட்டணும். பிடிச்சி காட்டுறேன். சரியான பெரிய சைஸ் தான் எல்லா நண்டுமே. உங்களுக்கு வந்து இதில் காட்டுறேன் பாருங்க.
ஒரு கால் இருக்கு, கறி வாங்கி
தெரியுதா?
வெளியில வரணும்.
போவாது எங்கேயும். லாக் பண்ணி வச்சாச்சு. இந்த ஜோடி
நல்லா வாய்ஸ் கொடுக்குறியப்பா.
நல்ல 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 நல்ல
தெரியுதா நண்டு?
ஒன்றும் தெரியாது. அப்படியே இன்னும் இன்னொன்று நல்லா இருக்கு. நல்லா பிடிச்சாச்சு.
முக்கால் கிலோ இருக்கும்.
இந்த ஒன்று கடைசியாக ஒன்று மாட்டி இருக்கு, அதையும் பிடிச்சிட்டு போயிடலாம். பிடிச்சிட்டாப்புல. இதுவும் பெரிய சைஸ் தான். கழுவி போடுங்க தம்பி உள்ள. செம்ம சைஸ். ஒரு வாளி நிறையா பிடிச்சாச்சுங்க. இன்னொன்று இருக்கா? இன்னொன்று போடுங்க. வந்துக்கிட்டே இருக்கு. போடுதுடா தம்பி.
சென்னையா இருக்கு, சென்னையா இருக்கு,
இதெல்லாம் பிடிக்கணும் நண்டை. இப்படி தெரியாமல் பிடிச்சி தான் கடி வாங்கிட்டேன். ஏ ஒன்று ஒன்று வருது இல்லை, அவ்வளோ நிறைஞ்சிருச்சு வாளி. போம், வால் நிறையா பிடிச்சாச்சுங்க.
சென்னையா இருக்கு.
நிறைய போம் தம்பி, வா போதும், நிறையா வந்துருச்சு. டே அவன் பாவம் ரொம்ப கஷ்டப்படுறான், கையெல்லாம் புண்ணா போயிடுச்சுங்க. அந்த சகதியில் வந்து கையை இது போட்டு போட்டு கையெல்லாம் வந்து ராஜா பார்ப்போம் வந்துகிட்டே இருக்கிறா, வெளில வருதுடா வாளி நிறைஞ்சி. எப்படி இருக்காரு பாருங்க. முதல் ஒன்றில் இறங்கின அந்த சேத்துல இறங்குற மாதிரி வராப்புல. இங்கே உள்ளே போயிட்டு அப்படியே க்ளீன் பண்ண போகிறோம்.
முடிஞ்சுது, அவ்வளோ நன்றி. அதுக்கு தான் அவ்வளோ கஷ்டப்பட்டா
இது வந்து தேலூர் கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க, பெரிய கம்மா. எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கம்மா இது. இதில் அப்படியே கழுவி க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். ரெண்டு மூணு வாட்டி கழுவணும் தம்பி, அப்போ அந்த சகதியெல்லாம் போகும். பிடிச்ச நண்டுலாம்
போதும். ஏன் போதுங்க, ஆளுக்கு ஒரு சைஸ்.
இவன் ரெண்டு பிடிச்சி ஓடுது ஓடுது ஒரு பிடிச்சி போடுங்க உள்ள. நண்டை பிடிச்சாச்சு. இங்கனுக்குள்ள வந்து கழுவலான்னு பார்த்தோம். பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து அமைப்பு சரியில்லை, ஓடிக்கிட்டே இருக்கு. அதனால நண்டை மட்டும் நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்றது வந்து நம்ம ரம்ஜத்துன்னு சொல்லிட்டு ஆர்கே ஃபிஷ் நம்ம நிறைய வீடியோலாம் போட்டிருப்போம். தொண்டில மீன் வாங்குற அவர் கடையில போய் க்ளீன் பண்ணிடலான்னு இப்போ எடுத்து போய்கிட்டு இருக்கோம்.
இந்த வயல் நண்டை வந்து நம்ம வந்து சூப் மாதிரி தான் வைக்க போகிறோம். இந்த சூப் வைக்கிறனால ரெகுலராக நம்ம கறிக்கு செய்கிற மாதிரி நண்டை வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ண தேவையில்லை. மேலே உள்ள அந்த தோடை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணாலே போதும். சூப் வைக்கிறதுக்கு அதுவே போதுமானது. அந்த வேலை தான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம இப்போ வந்து வயலில் பிடிச்சிட்டு வந்த நண்டை வந்து நல்லாவே க்ளீன் பண்ணி எடுத்துட்டாச்சு. நம்ம வந்து இப்போ வந்து இதில் சூப் செய்ய போகிறோம். ரெகுலராக எல்லார் வீட்லேயும் செய்கிற மாதிரி தான் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் வந்து ஏலக்காய், அதுக்கப்புறம் பட்டை போட்டுட்டு அதில் வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் எடுத்து நல்லா கட் பண்ணி அதை நல்லா வதங்குற வரைக்கும் வதங்க விடணும். அதுக்கப்புறம் அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக சேர்த்து அதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து அதில் ஒரு ஆஃப் தக்காளி நம்ம சேர்த்துக்கிட்டோம். கருவேப்பிலை தேவைன்னா நம்ம போடலாம். இந்த சூப்பில் வந்து நம்ம கருவேப்பிலை போடல. அதில் மல்லித்தழை கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருந்த நண்டையும் அதில் ஆட் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கணுங்க.
வதங்கின பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்து அதே அளவில் நம்மளுக்கு எவ்வளோ சூப் தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் நம்ம மூடி வச்சிடணும். மூடி வைக்கும் போது நல்லா கொதிச்சு வரும். கொதிச்சு வர நேரத்தில் அதை வந்து அடுப்பை வந்து நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம வச்சோம்னு சொன்னால் அந்த நண்டுடைய அந்த எசன்ஸ்லாம் அந்த ஃப்ளேவர்லாம் நல்லாவே அந்த சூப்பில் அந்த தண்ணியில் இறங்கிரும். அப்போ வந்து அந்த மருந்து தன்மை நம்மளுக்கு கிடைச்சிரும். பொதுவாக கிராமப்புறங்களில் டைஃபாய்டு காய்ச்சல் இந்த மாதிரி காய்ச்சல் இருக்கும்போது இது மாதிரி நண்டு சூப் வச்சு குடிப்பாங்க. கிராமப்புறங்களுடைய ஒரு மருந்தாகவே இந்த நண்டு சூப் இருக்குது. இது மாதிரி குடிக்கும்போது நெஞ்சில் உள்ள சளிகள் அது மாதிரி உடல் சோர்வுலாம் வந்து ரொம்பவே வந்து ஈஸியாக போயிருங்க. நம்ம இந்த நண்டு சூப் குடிச்ச பிறகு நல்லாவே டிஃப்ரெண்ட் ஃபீல் ஆகுனுச்சு. உண்மையிலே உடம்புலாம் நல்ல ரிலீஃபாக நம்மளுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் இருக்குது. தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு மூணு நாள் குடிச்சிட்டு வரும்போது உண்மையிலே இந்த காய்ச்சல்லேருந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே ரிலீஃப் ஆகிடலாம். அப்படிப்பட்ட ஒரு கிராமத்தில் உள்ள ஒரு சிறப்பான மருந்து. சின்ன வயசில் நீங்கள் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி கிராமப்புறங்களில் நண்டு பிடிச்சிருந்தீங்க, அதை சூப் குடிச்சிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை இந்த கமெண்ட்ஸில் நீங்கள் வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்க நம்புறேன். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.